கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, வருஷங்கள் இவ்வளவு வேகமாக ஓடுதே. 2025 முடிந்து 2026-ல் வந்து நிற்கிறோமே. நாம் எதிர்பார்த்த பல காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் காத்திருந்து கண்ணீரும் தாமதங்களால் சோர்ந்து போய் நிற்கிறீர்களா? அப்படியானால் இந்த வார்த்தை உங்களுக்காகத்தான். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார்: “நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன்” என்று கர்த்தர் சொல்லுகிறார். Jeremiah 29:11. இந்த புதிய வருடம் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய சமாதானம் உங்கள் இதயத்தை ஆளட்டும். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் குறைகளை நிரப்பட்டும். அவருடைய வழிநடத்தல் உங்கள் பாதையை வெளிச்சமாக்கட்டும். உங்கள் வாழ்க்கையே புதியதாக மாற்றட்டும். இந்த 2026ஆம் ஆண்டு தாமதத்தின் முடிவும் தேவனுடைய நேரத்தின் தொடக்கமும் ஆகட்டும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.